om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, ஒவ்வொரு முறையும் நான் உனக்கு தேவையான ஏதாவது ஒன்றை சொல்ல வரும்போதும் நீ எதிர்பார்த்ததை கொடுக்க வரும்போதும் கடந்து கடந்து போய்க்கொண்டே இருப்பதால் தான் இப்போது இதை நீ கேட்டே ஆக வேண்டும் என அன்பு கட்டளையிட்டேன். நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு முடிக்கும் நொடியே உன் மனதிற்குள் ஒரு தெளிவு பிறக்கும். உனக்கு தேவையானதைத்தான் நான் சொல்லியிருக்கிறேன். கேள் என் செல்வமே, நிச்சயமாய் உன் முகம் மலர்ந்து நீ நன்றி சொல்வாய். நிஜத்தில் பாதியாகவும் கனவில் பாதியாகவும் தானே உன் வாழ்க்கையை கடந்து வந்து கொண்டிருக்கிறாய். நீ எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களெல்லாம் கனவில் மட்டும்தான் நடக்கிறது. நிஜத்தில் நீ எதிர்பார்ப்பது எல்லாமே ஏற்றத்திற்கு மாற்றமாக நடந்து கொண்டும் கவலைகளை சுமந்து கொண்டும் நீ வாழ்ந்து கொண்டிருப்பது எனக்கு தெரியும். இருந்தாலும் கூட தளராத மனமும் சிதறாத கவனமும் உனக்குள் இருப்பதால் தான் உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்டுவதற்காக உன்னை தேடி வந்துள்ளேன். குமுறி அழுத உன் மனமானது மற்றவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை சுமந்து பாரமாய் இருக்கிறது எனக்கு தெரியும். இவ்வளவு கடினமான வாழ்க்கையை நான் ஏன் வாழ வேண்டும் என வருத்தமும் துயரமும் கூட உன்னை ஆட்கொண்டுள்ளதா? கவலை கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் நிறைவேறாததால் நீ துன்பத்தில் தவிப்பதையெல்லாம் முதலில் நிறுத்திவிடு. எதை எப்போது எப்படி எங்கே கொடுக்க வேண்டும் என எல்லாவற்றையும் அறிந்த உன் அப்பன் முருகன் உனக்கு தேவையானதை கொடுப்பதற்காக தான் இப்போது உன்னை தேடி வந்துள்ளேன். இனி எதை கண்டும் கவலை கொள்ளாதே. உறுதியான மனதோடு நான் கொடுப்பதை ஏற்றுக்கொள்ள தயாராக காத்திரு. உன்னை அவமரியாதை செய்த இடத்திலேயே மீண்டும் போய் எதையும் எதிர்பார்த்து காத்திருந்து நிற்க வேண்டாம். யாரோ ஒருவர் உன்னை அலட்சியம் செய்கிறார்கள் என்று தெரிகிறதல்லவா? தேவையில்லாமல் இனி அவர்களை நோக்கி போவதை நிறுத்திவிட்டு அவர்களை கண்டும் காணாமல் கடந்து போக கற்றுக்கொள். யோசிக்காமல் நீ செய்த பல செயல்கள்தான் இப்போது நித்தமும் நீ அதையே யோசித்து வருத்தப்படும்படி உனக்கு துன்பத்தை கொடுக்கிறது. வாழ்க்கையின் அடுத்தடுத்து சோதனைகளை சந்தித்த உன் வாழ்வில் இப்போது எல்லா விஷயங்களும் நலமாய் நடக்கும்படி நான் செய்கிறேன். கொஞ்சம் பொறுத்திரு. துன்பத்தின் கவலைகளால் தானே இப்போது நீ வாட்டி வதைத்துப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையில் கற்றுக்கொண்ட பாடங்கள் எல்லாம் இப்போது முடிவுக்கு வரப்போகிறது. அந்த பாடங்களை வைத்துக்கொண்டு வாழ்க்கை எப்படி அர்த்தமுள்ளதாய் வாழ வேண்டும் என்பதை புரிந்து நடந்து கொள். இனி மேடு பள்ளம் நிறைந்த உன் வாழ்க்கையானது ஏற்றம் மிகுந்த மேடான இடத்தை நோக்கி போகப் போகிறது. என்ன நடந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் இது நிச்சயம் கடந்து போகும், இது நிரந்தரம் அல்ல என்பதை உன் மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இரு. போனால் போகட்டும், எல்லாவற்றையும் என் அப்பன் முருகன் பார்த்து கொள்வார். எவ்வளவு தூரம்தான் போகிறது என நான் பார்த்து கொள்கிறேன் என நீயே உன் மனதிற்கு தைரியம் கொடு என் செல்வமே.
நீ கேட்டதை நான் தரவில்லை என்பதற்காக ஏன் வருத்தப்படுகிறாய்? நீ வருத்தப்படுவதாலோ கவலை கொள்வதாலோ எதுவும் உடனே கிடைத்து விடுமா என்ன? எனக்கு தெரியும் எதை எப்போது எப்படி உன்னிடம் கொடுக்க வேண்டுமென, எந்த தருணத்தில் உனக்கானதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டுமென நான் ஏற்கனவே திட்டம் போட்டு வைத்துள்ளேன். உன்னை படைத்த உன் அப்பன் முருகன் நிச்சயமாக நீ கவலை கொள்ளும்படி உன் வாழ்க்கை இப்படியே விட்டுவிட மாட்டேன். துயரத்தினால் உன் மனமானது துவண்டு போய் விடாமல் தைரியமான ஆளாக இப்போது நீ இருக்க வேண்டும். இப்போது நீ தைரியமாய் வாழ வேண்டிய காலகட்டம் என் செல்வமே. என்ன நடந்தாலும் துன்பங்களை எல்லாம் நான் தூசு போல தட்டி விடுவேன் என நம்பிக்கையோடு காத்திரு. இனி நடக்கப் போவதை பார்த்து நீயே வியக்கத்தான் போகிறாய். இனி வரப்போகிற எதிர்காலமானது நீ எதிர்பார்த்த விஷயங்களெல்லாம் கிடைக்கக்கூடிய வசந்த காலமாக இருக்கும். காலமும் நேரமும் செய்த சூழ்ச்சியால் கூண்டு கிளி போல மாட்டிக்கொண்டு நீ தவிப்பதை நான் அறிவேன். இனிமேல் உனக்கான நல்ல காலமும் நல்ல நேரமும் பிறந்து விடும். எறும்பு ஊற கல்லும் தேயும் என்பது போல இத்தனை நாட்களாக நீ செய்த முயற்சிகளுக்கு பலனாகத்தான் இப்போது உனக்கான பலனையும் பரிசையும் பொக்கிஷமாய் உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். இத்தனை நாட்களாக நீ கஷ்டப்பட்டு உழைத்ததின் பலனாக உன் வியர்வையெல்லாம் முத்தாக மாறி உன்னிடமே வந்து சேரப்போகிறது. நீ வணங்கும் உன் அப்பன் முருகனின் துணையோடு உன் வாழ்க்கையை நீ ஆனந்தமாய் வாழப்போகிறாய் என் செல்வமே. எந்த ஏற்றமும் மாற்றமும் இல்லாமல் என் வாழ்க்கை வெறுமையாய் இருக்கிறது என்று தானே புலம்பிக் கொண்டே இருந்தாய். இதோ உன் வாழ்க்கைக்கான வசந்த காலத்தை கொடுக்கப் போகிறேன். உன் மனம் எதிர்பார்த்த விஷயத்தை எல்லாம் உனக்கு நிறைவேற்றி கொடுத்து சந்தோஷம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்த உன் வாழ்வில் சகல சந்தோஷங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கப் போகிறேன். எப்போது பார்த்தாலும் கவலை நிறைந்த மேடு பள்ளமான வாழ்க்கையாகவே இருக்கிறதே என வருத்தப்பட்டாயல்லவா? இதோ மன கஷ்டமும் துன்பமும் தோல்வி என எதிர்மறையாய் சூழ்ந்து கொண்டிருந்த உன் வாழ்க்கையில் இப்போது எல்லா விஷயங்களும் நேர்மறையாய் மாறப்போகிறது. உன் மனதிற்கு அமைதியை கொடுத்து உனக்கு நல்ல மனமாற்றத்தையும் உண்டாக்கி சந்தோஷத்தை வரவழைக்கப் போகிறேன். மற்றவர்கள் உனக்கு கொடுத்த வலியும் வேதனைகளெல்லாம் வடுக்களாய் இருப்பதை நான் அறிவேன். இனிமேல் உன் வாழ்க்கையானது உனக்கு சுமையாக இருக்காது, சுகமாக மாறப்போகிறது. எத்தனை வருடங்கள் கழித்து நீ திரும்பி பார்த்தாலும் இதுவா என் வாழ்க்கை என நீயே ஆச்சரியப்பட்டு பிரமிக்கக்கூடிய வகையில் கூடிய விரைவில் சகல சந்தோஷங்களும் உனக்கு கிடைக்கும்படி செய்ய போகிறேன். வலிகளை தாங்காமல் வாழ்க்கை இல்லை என் செல்வமே. எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகளோ கஷ்டமோ வலிகளோ இருக்கத்தான் செய்யும். நீதான் அதை கடந்து வர தயாராக வேண்டும். தேவையில்லாமல் கசப்பான விஷயங்கள் நடந்துவிட்டதே, என் மனம் முழுவதும் கவலைகளாக இருக்கிறதே என சிக்கலையும் பிரச்சனைகளையும் நினைத்து கொண்டே இருந்தால் எதுவும் தீர்ந்துவிடப் போவதில்லை. ஒரு விஷயத்தை புரிந்து கொள், எல்லாருடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வரத்தான் செய்யுமே தவிர அது அப்படியே நிரந்தரமாக நின்று விடாது. மனதிற்கு அமைதியை கொடு. உன் வாழ்க்கைக்கு ஒளியாக நான் இருந்து இருளை நிச்சயமாக அகற்றத்தான் போகிறேன். உன் முன்னேற்றத்திற்கான வாயிற்கதவை நான் திறந்து வைத்து விட்டேன் என் செல்வமே. எவ்வளவு துன்பம் வந்தாலும் எல்லாமே ஒரு நாள் சரியாகிவிடும் என்பதை நீ அறிவாய்தானே? இதற்கு முன்பாக கூட உன் வாழ்க்கையில் எவ்வளவோ பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வந்தது. கடைசியில் ஒரு காலகட்டத்தில் அதையெல்லாம் நான் தீர்த்து வைத்து உனக்கு இன்பத்தையும் சிரிப்பையும் சந்தோஷத்தையும் கொடுத்தேன் தானே. அப்படிதான் இப்போது உன் வாழ்க்கைக்கான வெளிச்சமாக நானே உன்னை தேடி வந்து விட்டேன். இனி எதற்காக நீ கவலை கொள்கிறாய்? நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். தேவையில்லாமல் உன் உள்ளத்திற்குள் நீ கவலைகளை சுமந்து கொள்ளாதே. என்னை எப்போதும் உண்மையாக நம்புபவர்களை நான் ஒருபோதும் கைவிடவே மாட்டேன். உன் எண்ணங்களை மட்டும் அழகாக மாற்ற முயற்சி செய். உன் வாழ்க்கையே மகிழ்ச்சியாக மாறிவிடும் என் செல்வமே. அமைதியாய் இருப்பவனையெல்லாம் கோபப்பட தெரியாதவன் என நினைத்து ஆக்ரோஷமாக பேசிவிடாதே. கோபத்தை அடக்கி ஆளும் திறமை கொண்ட பொறுமைசாலிகள் நிறைய பேர் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். நீயும் அப்படிப்பட்டவர்களில் ஒருவனாக மாற வேண்டும். ஏனெனில் பொறுமை என்பது அற்புதமான ஆயுதம். பொறுமை கொண்டவன் ஒருபோதும் யாரிடமும் தோற்று போக மாட்டான். இனி உனக்கான விஷயங்கள் நல்லதாக நடக்க வேண்டுமானால் சிரித்த முகத்தோடு கொஞ்சம் பொறுமையோடு எல்லா விஷயங்களையும் செய்யப்பார். நேற்று என்பது கடந்து போய்விட்டது. நாளை என்பது இனிமேல் தானே வரும். இன்று இருப்பது உனக்கான நாள். இன்றைய நடக்கக்கூடிய விஷயங்களை யதார்த்தத்தை அழகாக ஏற்றுக்கொள். எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படியும் நீ எதிர்பார்த்ததெல்லாம் உனக்கு கிடைக்கும்படியும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ இழந்ததையும் அனுபவிக்க தவறியதையும் எதிர்பார்த்து ஏமாந்ததையும் மீண்டும் உன்னிடமே கொண்டு வந்து சேர்ப்பேன். காலம் யாருக்காகவும் காத்திருக்காது. ஆனால் மனிதர்கள் காத்திருக்கத்தான் வேண்டும். உனக்கானது நீ சரியானபடி எதிர்பார்த்து காத்திருக்கும் போது தக்க சமயத்தில் உன்னிடம் வந்து சேரும். உனக்கு துணையாய் இருக்கும் உன் அப்பன் முருகன் நீ எதிர்பார்த்ததையெல்லாம் செய்து கொடுப்பேன். om muruga.